அனைவருக்கும் வணக்கம். Welcome to Imayam pushpaவின் samayal. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கிறோங்க. இப்போ இந்த பீட்ரூட்டை வச்சு ஒரு ரெசிபி செய்ய போகிறேன். ஒரு பீட்ரூட் எடுத்து துருவி வச்சுருக்கிறேங்க. ஒரு கப்பு வெள்ளை சர்க்கரை எடுத்துருக்கிறேன். கடலை மாவு ஒரு அரை கப்பு எடுத்துருக்கேன். ஒரு 50 கிராம் வேர்க்கடலை எடுத்துக்கலாம். இதுமாரி ரெண்டு ரெண்டாக உடச்சி வச்சுக்கலாங்க. ஏலக்காவை தட்டி வச்சுருக்கேன். மைதா மாவு வந்து 1.5 கப்பு எடுத்துருக்கேன். நெய் எடுத்துக்கலாம். சால்ட்டு கொஞ்சம், ஆப்ப சோடா, இது ரெண்டுமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கலாம். எப்படி சேர்த்துன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் பற்ற வச்சு தவா வச்சுக்கலாம். தவா சூடாயிடுதுங்க. ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். நல்லா சூடாயிட பிறகு சிம்மில் வச்சுக்கலாம். கடலை மாவு போட்டுக்கிறேன். மாவு கருகாமல் வறுத்து எடுத்துக்கலாங்க. இது வறுத்த வேர்க்கடலை தான். இந்த வறுத்த வேர்க்கடலையே கடலை மாவில் சேர்த்துக்கலாம். இந்த கடலை மாவுலேயே துருவி வச்சுருக்க பீட்ரூட்டை சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி ஒன்று சேர கலந்து விட்டுக்கலாங்க. ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். இந்த பீட்ரூட்டை கூட சர்க்கரை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலரி விடலாங்க. எல்லாம் ஒன்றா போல் சேர்ந்து வந்துடுதுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வைக்கலாம். 1.5 கப்பு மைதா மாவில் ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு சிட்டிகை ஆப்ப சோடா, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சிக்கலாம். நல்லா ஆறிடுதுங்க. நெல்லிக்காய் அளவு இதுமாரி பிடிச்சிக்கலாம். இட்லி மாவு பதத்துக்கு இதுமாரி கரைச்சி வச்சுக்கலாம். கடாய் வச்சு ஆயில் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுது. பீட்ரூட்டு நல்ல கடலில் போட்டு செஞ்சுருக்குதுங்க. குழந்தைங்க நல்லா ஹெல்த்தியாக இருந்து இந்த மாதிரி உருண்டை பண்ணியிருக்கிறத மாவில் போட்டு எண்ணெயில் போடலாம். இந்த மாவில் இந்த உருண்டையை போட்டுக்கலாங்க. எண்ணெய் நல்லா கொதித்து வந்தோடனே சிம்மில் வச்சுக்கலாம்.
இப்போ இந்த உருண்டையை எண்ணெயில் போட்டுக்கிறேன். இப்போ நல்லா வெந்துடுதுங்க. இப்போ எடுத்துடலாம். ஹெல்த்தியான பீட்ரூட்டில் உருண்டை செஞ்சுருக்கேங்க. சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.